கவிதை விமர்சனம் நன்றி. அடுத்ததாக பேரன்பிற்குரிய ஒரு தேசியவாதி, மிகச்சிறந்த பண்பாளர், பத்திரிகையாளர், அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என்னுடைய அருமை நண்பர் ஐயா திரு பெகின் அவர்கள் ஒரு சிற்றுரை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
இன்னும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மாலை நேர நன்றியையும் வணக்கத்தையும் மகிழ்வையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு புத்தக மதிப்புரை நிகழ்ச்சி. அனைவரும் மிக சிறப்பாக இங்கே பேசி சென்றிருக்கிறார்கள். காதலை கொண்டாடுகிற ஒரு நபரை குறித்து நாம் இங்கே விமர்சித்துக் கொண்டிருக்கிறோம். காதலிலே எனக்கு கல்லூரி பருவத்திலே நிறைய இழந்து விட்டோமோ என்கிற ஒரு உணர்வு 2-3 நாட்களாக ஏற்பட வைத்து விட்டது இந்த புத்தகம். என்று சொன்னால், நான் கல்லூரியிலே படிக்கின்ற போது அவர் சொன்ன மாதிரி ஒரு உம்பளந்தான், பாவம் போல போவோம், வருவோம், படிப்போம், நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம். 2-3 நாட்களாக இந்த புத்தகத்தை படிக்கின்ற போது நிறைய இழந்து விட்டதை போன்ற ஒரு உணர்வை எனக்குள் தட்டி எழுப்பி இருக்கிறது இந்த புத்தகம். ஆனால் இன்றைக்கு இங்கே அனைவரும் பேசும்போது ஒரு கருத்தை சொன்னார்கள். அம்மா அப்பாவை நேசிக்கணும், இயற்கையை நேசிக்கணும், சுற்றி இருப்பவங்களை நேசிக்கணும், நம்மளை நாமே நேசிக்கலாம். இப்படி ஒரு உணர்வோடு ஆறுதல் பட்டு கொள்ள வேண்டிய ஒரு நிலையிலே இன்றைக்கு நான் வைக்கப்பட்டிருக்கிறேன். இங்கே இன்று நிறைய பேச வேண்டும் என்று நினைத்திருந்தேன். ஆனாலும் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஐயா அவர்கள் 37வது பக்கத்திலே ஒரு அழகான கவிதையை எழுதியிருக்கிறார்கள். அதை இன்னொரு கவிதை புத்தகத்தோடு தொடர்புபடுத்தி பேசுவது இந்த அவைக்கு பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். சில ஆண்டுகளுக்கு முன் ஒரு புத்தகம் வெளிவந்தது, கூந்தலை தட்டிமுடி என்ற புத்தகம். எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்? அனைவருக்கும் தெரியும் இல்லையா? ஐயா அவர்களுடைய புத்தகம். அன்றைக்கு அந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே நானும் ஒரு ஓரத்தில் அமர்ந்திருந்தேன். அந்த புத்தகத்திலே அதுவும் ஒரு காதல் கவிதை புத்தகம்தான். மிகச் சிறப்பான ஒரு படைப்பாக அன்றைக்கு வெளிவந்தது. நான் இந்த புத்தகத்தை படிக்கின்ற போது இதிலும் கூந்தலை குறித்து ஒரு சில கருத்துக்களை இந்த கவிதையிலும் சுதேகண்ணன் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். 37வது பக்கத்தில் இருக்கிறது. கான்வென்ட் கருப்பு ரிப்பனுக்கு ரெட்டு, ரெட்டை ரெட்டை ஜடை, கற்பக விநாயகர் கோயிலுக்கு ஒற்றை ஜடை, பக்கத்து பாட்டி வீட்டுக்கு ரீத் கிளிப் மங்கி கிராப், பவித்ரா மிஸ் டியூஷனுக்கு தூக்கி தூக்கி வாரிய குதிரை வால், பௌர்ணமி விளக்கு பூஜைக்கு தேர் விரித்த ஃப்ரீ கேர், ஞாயிற்றுக்கிழமை குளத்துக்கு தம்புராட்டி கொண்டை, கவரிமானே திறந்தவாய் மூடவில்லை நம்மூர் தாய்க்குலங்கள், முடிசூடிய மகாராணியாலும் உன்னளவு முடியலங்காரம் செய்ய முடியாதாம். முடியலங்காரத்தை குறித்து மிக அற்புதமான ஒரு கவிதையை இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் எழுதிய புத்தகத்திலும் கிட்டத்தட்ட இது போன்ற ஒரு சூழலை நான் படித்த ஞாபகம் இருக்கிறது. மிக சிறப்பான ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. மனிதனுடைய எல்லா நிலை உணர்வுகளையும் காதல் என்கிற ஒற்றை வார்த்தைக்குள் அடக்கி மிகச் சிறப்பான ஒரு பதிப்பாக இந்த பதிப்பகத்தை புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்தையும் சொல்லி என் சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக சுருக்கமாக அழகான ஒரு உரை நிகழ்த்திய அன்பிற்குரிய சகோதரர் ஐயா திரு பெகின் அவர்களுக்கு அன்பும் நன்றியும். என்றென்றும் நம் நட்பின் பயணங்கள் தொடரட்டும்.